நம்ம ஏமாத்துனா நம்ம ஏமாறுவோம். நம்ம தப்பு செஞ்சா நமக்கு தப்பானதே நடக்கும். ஒருத்தவங்களை அசிங்கப்படுத்துறீங்களா, அவமானப்படுத்துறீங்களா, கஷ்டப்படுத்துறீங்களா, நீங்க ஒரு நாள் அசிங்கப்படுவீங்க, நீங்க ஒரு நாள் கஷ்டப்படுவீங்க, நீங்க ஒரு நாள் அவமானப்படுவீங்க. உங்களுக்கு துன்பம் வேண்டாமா? நீங்க யாருக்கும் துன்பத்தை கொடுக்காதீங்க. உங்களுக்கு கஷ்டம் வேண்டாமா? நீங்க யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காதீங்க. உங்களுக்கு வேதனை வேண்டாமா? யாருக்கும் வேதனை கொடுக்காதீங்க. நீங்க என்ன செய்றீங்களோ, என்ன விதைக்கிறீங்களோ அதையே அறுவடை செய்வீங்க. அதுதான் பிரபஞ்ச விதி. அந்த விதியில இருந்து யாருமே தப்ப முடியாது. அந்த கர்மாவில இருந்து யாருமே தப்ப முடியாது. அது சொல்ட்டி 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 அடிக்கும். அது எந்த சைட்ல எந்த பக்கம் வந்து அடிக்குன்னே தெரியாது. ஆனா அடிக்கும், சரியான நேரத்துல வந்து அடிச்சிடும். நல்லதே பண்ணுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லதே செய்யுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்க என்ன செய்றீங்களோ அது கண்டிப்பா ஒரு நாள் உங்களை தேடி வரும். உங்க முன்னாடி வந்து நிற்கும். உங்களால பதில் சொல்ல முடியாது. நீங்க திணறுவீங்க, பதறும், ஒண்ணுமே புரியாது. விதியில இருந்து யாருமே தப்ப முடியாது.